ஓம் ஸ்ரீ சாய்ராம். பிப்ரவரி பதினேழு ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். உண்மையானவற்றை வெளிப்படையானவற்றிலிருந்து பிரித்து எடுங்கள். நிகழ்வின் உள்ளே அதன் உட்கருவை, அதன் அர்த்தத்தை நோக்குங்கள். உங்களுடைய ஆத்ம சத்தியத்தை சிந்தித்து பாருங்கள். நீங்கள் பரிசுத்தமான, அழிக்க முடியாத, வாழ்க்கையின் ஏற்றத்தாழ்வுகளால் பாதிக்கப்படாதவரே. நீங்கள் உண்மையில் இவை அனைத்துமே ஆன சத்தியமான, சாஸ்வதமான, சனாதன பரபிரம்மே. ஒரு வெறும் ஐந்து நிமிட ஆய்வு நீங்கள் உடல், புலன்கள், மனம் அல்லது புத்தி, நாமம் அல்லது ரூபம் ஆகியவை அல்ல, ஆனால் இந்த பல்வேறு வகைகளில் தோன்றும் அதே ஆத்மாதான் என்று உங்களை நம்ப வைக்கும். ஒரு முறை உங்களுக்கு இந்த உண்மையின் ஒரு சிறு கண்ணோட்டம் கிடைத்துவிட்டால் அதை பிடித்து கொள்ளுங்கள். அதை நழுவ விடாதீர்கள். அதை உங்களது நிரந்தர உடைமையாக ஆக்கிக் கொள்ளுங்கள். இந்த விவேகம், பகுத்தறிவு மற்றும் வைராக்கியத்தை, அதாவது பற்றின்மையை அடையும் முதல் படியாக இப்போதிலிருந்தே இடையறாது இறைவனது திருநாமத்தின் மூலம் அவனை நினைவு கூறுவது, அதாவது இறை நாமஸ்மரணை என்ற ஒரு பயிற்சியில் இறங்குங்கள். வம்பு பேசுவது, விளையாட்டு அல்லது சினிமாக்களை பார்ப்பது மற்றும் வெட்டி பேச்சு ஆகியவற்றில் செலவழித்த அனைத்து நேரத்தையும் இறைவனது மகத்துவமான அவனது திருநாமம் மற்றும் ரூபத்தை அமைதியாக தியானிப்பதில் மிகச் சிறப்பாக பயன்படுத்த முடியும். தெய்வீக அருளுரை, ஜனவரி முப்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்து. இறைவனது திருநாமத்தை பாடுவது என்பது ஆனந்தம் மற்றும் புனிதத்துவத்தை பரஸ்பரம் பரிமாறிக்கொள்ளும் ஒரு பயிற்சியாக ஆக வேண்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.